அது எதுவாக இருந்தாலும் ஸோ அதுதான் இங்கே வெற்றி பெற்றிருக்கு தியாகராஜன் சார் வந்து இப்போ பார்க்குற தியாகராஜன் சாரில் செட்டில் இருக்கும்போது அவர் சிரிப்பே வேற மாதிரி இருக்கும் சிரிப்பார் எங்களை பார்த்த உடனே ஆனால் உள்ளுக்குள்ளே மைண்டில் வந்து அடுத்த ஷார்ட் என்ன இந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்களா அந்த ஆர்டிஸ்ட் எப்போ அனுப்பணும் இவங்க அது இல்லாமல் இது இவங்களுக்கு செட்டில் பண்ணியாச்சா அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அடுத்தது இந்த செட்டு ரெடி ஆகிடுச்சா காஸ்டியூம்ஸ் ரெடி ஆகிடுச்சா இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டுருக்கோம் ஒரு டேரக்டருக்கு இதை மீறி ஒரு சிரிப்பு சிரிக்கும் போது எப்படி உண்மையாக சிரிக்க முடியாது இல்லையா அப்படி தான் இருப்பார் ஸோ கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபுல்லாக அந்த டைரக்ஷனில் இருக்கும் ஸோ ஒவ்வொரு ஷார்ட்லேயுமே வந்து அது வந்து நல்லா இருந்தால் வந்து உடனே அப்ரிஷியேட் பண்ணுவார் சூப்பர் சார் சூப்பர் சார் சார் வேணா மோர் எடுத்துக்கிட்டு நல்லா நல்லா இல்லை ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு அப்புறம் குறை இருந்ததுன்னா இல்லை மோர் சார் அப்படின்றார் அதெல்லாம் யார் அப்படின்லாம் பார்க்க மாட்டார் மற்றபடி என்ன மாதிரியெல்லாம் அவர் சத்தமெல்லாம் போட மாட்டார் செட்டில் ரொம்ப சாஃப்ட்டு தான் வந்து சைலண்ட்டாக ஆனால் அவர் வரும்போது டக்குன்னு நாங்கள் எல்லோரும் பேசியிருந்தால் கூட சைலண்ட் ஆகிடுவோம் முக்கியமாக பிரசாந்த் சைலண்ட் ஆகிடுவார் அதனால் வந்து அங்கே வந்து அவர் டேரக்டராக தான் பார்ப்பார் ஸோ அப்படி அந்த கான்சன்ட்ரேஷன் பிரசாந்து கூட அந்த நடிப்புலாம் வந்து ஆக்சுவலாக நானும் என் ஒய்ஃபும் வந்து இந்த படம் பார்த்தோம் என் ஒய்ஃப் சொல்கிறாங்க பிரசாந்த் என்ன ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துச்சுங்க அப்படின்றாங்க அதாவது அப்போ யூத்தில் வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்ற அர்த்தம் இல்லையே ஸோ அந்த கண்டு தெரியாத நடிக்கிறது வந்து முதல்லையே உண்மையாக இருக்கணும் ஆனால் அதுக்கப்புறம் அது போய் அது தெரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெர்ஃபாமன்ஸ் இருக்குது கண் தெரியாத மாதிரி நடிக்கணும் பட் ஆடியன்ஸுக்கு தெரியும் கண்ணு தெரியாது தெரியும் அப்படின்ட்டு அது அப்புறம் உண்மையாகவே கன்று போனதுக்கப்புறம் எப்படி நடிக்கணும் எவ்வளோ விஷயங்கள் அந்த இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு லெவல் மேலே போச்சுனாவே ஓவர் ஆக்டிங் ஆகிடும் ரொம்ப டவுனாகவும் போகக்கூடாது அந்த மீட்ரு வந்து அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தார் பிரசாந்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மேலும் பல படங்களை பண்ணணும் மிகப்பெரிய வளம் வரணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன் சிம்ரன் சிம்ரன் வந்து கொண்டாட்டம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது முதல் முதல்ல அவங்க கொண்டாட்டம் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்து இப்போ தர்ம சக்கரம்னு நினைக்கிறேன் அதுக்காக வந்து நான் அவங்கள பார்த்தேன் பாம்பேயில் அதுக்கப்புறம் அது விசாரிச்சு அப்புறம் கொண்டாட்டம்ல அர்ஜுன் படம் ஆக்சுவலாக ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் எடுத்த முதல் தமிழ் படம் கொண்டாட்டம் தான் அப்போ அந்த படம் ஷூட்டிங் போதெல்லாம் தமிழ் சுத்தமாக வர வராது ஸோ ப்ராம்ப்டிங் தான் யாராவது ஸோ ப்ராமர்டிங்னும் போது சார் நீங்கள் ப்ராமர்டிக் பண்ணுங்க சார் நீங்கள் ப்ரா ப்ராமன் பண்ணுங்கள் அப்படின்னு சரி நான் இதுக்காக நான் டைலாகை மய் பண்ணிக்கிட்டு நான் சொல்லுவேன் எனக்கு வந்து ஒரு நான் ஏதாவது பேசும்போது கையெல்லாம் அப்படியெல்லாம் அந்த ஆக்ஷன்லாம் வந்து நேச்சுரலாக வரும் இல்லையா அந்த மாதிரி உனக்கு இந்த வீடு பெருசுனா உனக்கு அந்த இது பெருசுனா அந்த தாத்தா அது பெருசுனா அதுக்காக நான் அப்படின்னு நான் டைலாக் பார்த்துட்டேன்னா என்ன நான் இங்கே இருக்கேன்னா அவங்க அங்கே இருப்பாங்க நான் ட்ராலி கூடே போவேன் ஆனால் நான் இப்படி கை இப்படி நிறுத்திட்டு அதே மாதிரி பேசுவாங்க நான் கை நிறுத்திட்டேன் அவங்களும் அதே மாதிரி கை நிறுத்திட்டு சார் அப்படின்னா இல்லை இல்லை நான் டைலாக் மறுத்துட்டேன் கட் கட் கட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி ஸோ அந்த பாடி லாங்குவேஜ் கொண்டு ஆனால் அவங்க இங்கே தான் பார்க்கணும் ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்றது பார்ப்பாங்க ஸோ ஐ வந்து அதையும் பார்க்கும் இந்த பாடி லாங்குவேஜ் அதே மாதிரி பார்த்து அதையும் ப்ராம்பிங்கில் அதையும் யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிப்பட்டவங்க இன்றைக்கி வந்து பேசிட்டு வந்து கேட்குறாங்க எப்படி பரவாயில்லையே சார் இப்போ என் தமிழ் அப்படின்னு அது அந்த ஒரு ரெண்டு படத்துலேயே நட்பு கதையிலையும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்புறம் பஞ்சதந்திரம் கேட்கவே வேணாம் அது வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்புறம் ஒரு தெலுங்கு படம் வேறு பண்ணோம் பாபா நச்சாடு இல்லை இல்லை பாவா நச்சாடு ஏமா நாகார்ஜுனா ஸோ தெலுங்கு தமிழெல்லாம் இப்போ பின்றாங்க இருபத்தொம்பது வருஷம்தான் ஆச்சா நீங்கள் வந்து ம் இன்னும் வளரும் நீங்கள் இன்னும் முப்பது வருஷம் வேண்டிகிட்டு இருக்கீங்க அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நமக்கு வந்து நடிப்பு வந்து இவங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு தெரிஞ்சிட்டா அவங்க சினிமா விடாது நீங்கள் சினிமா விட்டு போகணும்னு நினச்சா கூட சினிமா விடாது நாகேஷ் கடைசி வரைக்கும் நடிச்சுட்டு தான் இருந்தார் அது தசாவதாரம் தான் அவருடைய கடைசி படம் அப்போ நடக்கிறதுக்கே பயப்படுவார் ஏன்னா அப்போ அவருக்கு கண் பார்வை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிட்ட தவிர மற்றபடி டேலாக் டெலிவரியாக அது இதெல்லாம் வந்து அப்பவும் தசா தசாதாரத்தில் ஒரு பெரிய இது எல்லாம் நானும் கமல் சார் எல்லாம் லைனில் உட்காந்து சாப்பிட்ருக்கோம் டேபிளில் அவர் வெஜிடேரியன் எல்லாம் கை கவிட்டு இப்படி போனார் கமல் சார் வந்து சிக்கன் சிக்கனை வந்து ரெண்டு ஃபோர்க்கில் அப்படி பண்ணிகிட்டு இருந்தார் போயிட்டு இன்னும் சாகலை சோ அந்த போறார் அப்போ வந்து இந்த மறக்க முடியாது சோ சினிமா நம்மள விடாது நீங்க கவலைப்படாதீங்க நம்ம இருக்கிற வரைக்கும் சினிமா நம்மளை விடாது நானும் அந்த கேட்டகரி தான் நினைக்கிறேன் பாப்போம் நான் விட மாட்டேன் சினிமாவை வனிதா நீ பாராட்டின பாராட்டுக்கு உங்க அம்மாவா இருந்தால் நேரம் உங்க காயத்தில் இருந்தால் சைனா எடுத்து பிரசாத்துக்கு போட்டுட்டு போயிருப்பாங்க அப்படிப்பட்டவங்க அவங்க மஞ்சுக்கா மஞ்சுக்கா வந்து எப்பவுமே ஏதாவது ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சுன்னா அவங்க போட்டிருக்க செயின் க வளையல் இது மாதிரி ஏதாவது என்ன இருக்கோ கோல்டு தான் எல்லாமே ஆனால் எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க அது மாதிரி செயின் வாங்கின ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க நிறைய ஹீரோஸ் அவங்களுக்கு தெரியும் ஸோ வனிதா வந்து கொஞ்சம் வந்தாலும் பின்னிட்டாங்க உனக்கு பதினாறு மூட்டை கேட்குதாடா அவளுக்கு அந்த இடம்லாம் செம்ம கிளாஸ் தேட்டர் எங்க நம்ம பார்த்த பிரிவி தேட்டர்லேயே தாங்க ஸோ ஹீரோயின் அவங்க அவங்களோட நான் படம் பண்ணணும் ஏன்னா நிஜமாக அவங்களுடைய பர்ஃபாமன்ஸ் எல்லாம் நான் நிறைய படம் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு மாதிரி ரியாலிட்டி இருக்கும் நல்ல வளரக்கூடிய ஒரு ஹீரோயின் அந்த லிஸ்டில் வாங்க எல்லாரும் பஸ்ஸில் இருந்து எல்லாேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தியாகராஜ் சாருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பற்றாது ஆக்சுவலாக அவர் வந்து பிகினிங்கில் வந்து அவர் இந்த எல்லாம் நடிச்சிருக்கார் நிறைய படம் அதெல்லாம் பார்த்துட்டு அவர் கூப்பிட்டவுடனே சரி இவர் நம்மளை மாதிரி கத்துவாரா எப்படி இருப்பார் அப்படின்லாம் அப்படி தான் நான் போனேன் ஆனால் அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் ரொம்ப கூல் அண்ட் ரொம்ப பொலைட்டு அவர் ஆனால் அந்த இருந்து அந்த இதில் இருந்து அந்த ஒரு சொஃபஸ்டிகேஷன் அது தெரியும் அந்த ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரியே இருக்கும் அவரோட அவருடைய பாடி லேங்குவேஜ் எல்லாமே ஸோ ஒரு இனிமையான ஒரு படத்தை ஆரம்பித்து கொஞ்சம் டிலே ஆனாலும் லேட்டாக இருந்தாலும் கரெக்டாக கரெக்டான வர இடத்துல வர வேண்டிய நேரத்தில் வந்து அது வெற்றி பெற்றதுக்கு நான் எல்லா பல இடம் இறைவனுக்கு நன்றி சொல்லி என்னையும் வளர்த்ததற்கு மிக்க நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்